குட் ஈவினிங் தங்கங்களா. கடவுளுக்கு நன்றி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, என்னோட தங்கங்களுக்கு நன்றி. என்னோட உடல்நிலை பற்றி நிறைய பேர் விசாரிச்சிங்க. நிறைய பேர் எனக்கு வந்து பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொன்னீங்க. ரொம்ப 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 சந்தோஷம். இண்டிவிஜுவலாக ஒவ்வொருத்தவங்களுக்குமே நான் வந்து கமெண்ட்ஸுக்கு வந்து thank பண்ணணும்னு ஆசைப்பட்டு நிறைய thank you messages reply பண்ணேன். பட் என்னால் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து பண்ண முடியல. சம்டைம்ஸ் எனக்கு கண்ணு பார்க்கும்போதே, மொபைல் பார்க்கும்போதே ஒரு மாதிரி இதாயிடுச்சு. சரி, ஒரு thank you வீடியோவே போட்டுடலாம் தங்கங்களுக்கு அப்படின்னு பூங்கொத்தோட எனக்கு வாழ்த்துக்கள் சொல்லி மனதார என்னை வந்து காட் bless you சொன்ன எல்லாருக்குமே, பிறந்த நாளுக்கு எனக்கு வாழ்த்துக்கள் சொன்ன ஒவ்வொருத்தவங்களுக்குமே இந்த பூங்கொத்தை பரிசாக கொடுக்குற மாதிரி நினச்சி இந்த வாழ்த்துக்கள் வந்து நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். நீங்களும் உங்களோட பிறந்தநாள் என்னன்னைக்குன்னு எனக்கு தெரியாது. கடவுள் கொடுத்த இந்த பிறவியில் நீங்கள் ஒவ்வொரு நாளுமே அவரோட ஆசீர்வாதத்தை உணர்ந்து அவருக்கு நன்றி சொல்லும்போது ஒவ்வொரு நாளும் நம்மளுக்கு ஆசீர்வாதமான நாளாகவே அமையும். அதாவது ஒரு இது ஒன்று உண்டு பைபிளில், சின்ன சின்ன சிட்டுக்குருவிகளுக்கே வந்து கடவுள் அந்தந்த வாழ்க்கையை வந்து அதோட அன்னாட வாழ்க்கைக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணியிருக்காருன்னா நம்மளுக்கு பண்ணாமல் போயிடுவார், அவரோட சாயலில் இருக்க நம்மளுக்கு அப்படின்னு சொல்லி வந்து சொல்லுவாங்க. இப்போ அவரோட சாயல் அப்படின்னு நம்ம எடுக்கும்போது பார்த்தா நீங்கள் எந்த கடவுள் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். மனித உருவில் தான் நம்ம வந்து பார்க்குறோம், கரெக்டாக? ஸோ இது ரொம்ப என்ன சொல்கிறது, இந்த பூ இருக்குதுல்ல, இது வந்து நான் பார்த்து பார்த்து விதை வச்சு வளர்த்து நிறைய பேருக்கு விதைகளும் கொடுத்துட்ருக்கிறது. இது எனக்கு கண்ணை விட்டு அகலவே இல்லை. காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா இதை பார்த்துட்டே இருக்கேன். அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கு இதை பார்க்க பார்க்க. சரி, இதை வச்சு எப்படியாவது நம்ம தங்கங்களுக்கு thank you சொல்லும்போது இதை சொல்லி வீடியோ போடணும்னு எனக்கு ஆசை. அங்கே பாருங்கள் எப்படி கொத்து கொத்தா நான் என்ன நினச்சனோ அது நடக்குது தெரியுமா இல்லையா? கனவெல்லாம் நனவாகுதே அப்படின்ற ஒரு இது உண்டுல்ல, அது எனக்கு நடக்குதுங்க. அது கடவுளோட குழந்தைகள் ஒவ்வொருத்தவங்களுக்கும் நடக்கும்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா நம்ம வீட்டில் இந்த மாதிரி பூக்கணும், நம்ம விதை வச்சு உண்டாக்கணும். வரிசையாக நான் நினச்சது வந்து இந்த லைன் ஃபுல்லாக இருக்கணும்னு நினச்சேன். அது கூடிய சீக்கிரத்துலேயே நடந்துடும். அதுக்கான வேலைகளும் நான் பண்ணிட்டு தான் இருக்கேன். டெய்லி வந்து அந்த செடி வச்சு தண்ணி ஊற்றிட்டு தான் இருக்கேன். ஸோ நிறைய பேர் வீட்டுக்கு முன்னாடி இது இருக்குதுன்னு எனக்கு ஃபோட்டோஸும் அனுப்புனீங்க. ஆமாம் சிஸ்டர், நீங்கள் வீடியோ போட்டதுக்கப்புறம் தான் இந்த மரத்தோட மகிமையே எங்களுக்கு தெரியுதுன்னு. நான் ஃபஸ்ட்டு கடவுளுக்கு நன்றி சொல்கிறது என்னென்னா, என்னோட இந்த வியூ இருக்குதுல்ல, என்னோட வீட்டு இந்த வியூ இருக்குதுல்ல, இந்த சைடு ஃபுல்லாகவே இப்படி இருக்கும்போது எனக்கு செடிகள் மேலே ஆர்வம், அதை பார்த்து ரசிக்கணும் அப்படின்றது இருக்கும்போது அப்படியே இங்கே என்னோட இந்த மேல் போர்ட்டிகோலேருந்து இப்படி பார்த்தேன்னா இங்கே நான் பார்க்குற வியூவை விட அங்கேருந்து பார்க்கும்போது ரொம்ப அழகு. ஸோ இந்த பகுதியை எனக்கு ஒதுக்கி கொடுத்த என்னோட கடவுளுக்கு நான் நன்றி சொல்கிறேன். அதாவது இன்னைக்கு நம்ம ஒன்று நினைப்போம், கடவுள் ஒன்று நினைப்பார்ல, அதுதான் இது அப்படிங்கிறத நான் ஒவ்வொரு நாளுமே உணர்றேன். பொறுமை காத்தோம் அப்படின்னா அதுக்கான பலன் இருக்குது அப்படிங்கிறதையும் கடவுள் நம்மளுக்கு வந்து சொல்லியிருக்காருங்க. அது எல்லாத்தையுமே நீங்கள் மனசார எண்ணம் போல் வாழ்க்கைன்னு நடங்க, எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாகவே அமையும்.
ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு மனத்துயர் வரலாம், கஷ்டம் இருக்கலாம், எதை வேணாலும் உங்களை வந்து ஆட்டி படைக்கிற மாதிரி இருக்கலாம். அந்த எண்ணம் மட்டும் தூய்மையாகவே இருந்ததுன்னு வைங்களேன், கடவுள் அதை கண்டிப்பாக ஆசீர்வாதம் பண்ணி அதை நம்மளுக்கு நல்லதாகவே தான் கொடுப்பாரு. கொஞ்சம் பொறுமை மட்டும் நம்ம காக்கணும், அவ்வளவே தான். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா, நான் வந்து நிறைய பேருக்கு என்னோட ஃப்ரெண்ட்ஸ் யாராவது என்கிட்ட எதாவது கஷ்டமாக சம்திங் இது சொல்லும்போது நான் சொல்லுவேன் அவங்கக்கிட்ட வந்து, எப்பயுமே நம்மளோட எதிரிகளாக இருக்கட்டும், இல்லை நம்ம மற்றவங்கள வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, அவங்க நல்லா இருக்கக்கூடாது, அவங்க இப்படி போயிடணும், அவங்கன்னா அவங்கள பற்றியே நீங்கள் எப்போ திங்க் பண்ணுறீங்களோ, சத்தியமாக உங்களை பற்றின வாழ்க்கை உங்களோட திங்கிங் வந்து போயிடும். அதை ஒரு சின்ன லாஜிக் தான் வாழ்க்கையில். அதை நம்ம ஏன் திங்க் பண்ணணும்? நம்மளுக்கு வேறு வேலையே இல்லையா? இல்லை நம்மளோட குழந்தைகளை பற்றி திங்க் பண்ணலாம், வீட்டுக்காரரை பற்றி திங்க் பண்ணலாம், அடுத்து என்னென்ன செய்யலான்றது அவ்வளோ வேலைகள் இருக்குது. இதெல்லாம் தாண்டி நம்மளுக்கு துரோகம் பண்ணவங்களோ இல்லை நம்மளோட எதிரிகளோ நம்ம நினைக்கிறத விட, ஏ அவங்க எப்படி நல்லா இருக்கலாம், ஏ அவங்க எப்படி இதாக இருக்கலாம் இப்படின்றது மனித இயல்பு. அதை நம்ம நினைக்கிறத விட நான் கடவுள்கிட்ட வேண்டுறது என்ன தெரியுமா? நான் வேண்டினதும் இதுதான், இப்போ நான் வேண்டிட்டு இருக்கிறதும் இதுதான். கடவுளே, நம்ம வந்து யாரையும் வந்து நீ நல்லா இருக்கக்கூடாது, நீ இப்படி இருக்கக்கூடாது, ஏன்னா இது அவங்க அவங்களோட வளர்ச்சி, அவங்க அவங்களோட முயற்சி, யாரோ எப்படியோ இருந்துட்டு போகிறாங்க, அது என்னவாவோ இருந்துட்டு போகுது. ஆனால் நான் நல்லா இருக்கக்கூடாது, எனக்கு வந்து இப்படியெல்லாம் தீங்கு நடக்கணும்னு நினைக்கிறவங்க முன்னாடி என்ன வாழ வச்சு காமி, அவ்வளவே தான். அப்போ இதுவே பெரிய ஒரு பனிஷ்மெண்ட் தானே. அப்படிதான் நான் நினைப்பேன். நான் என்ன அப்படி நினைக்கிறவங்க முன்னாடி என்னையே நீ வாழ வச்சு, என் வாழ்க்கை உன் கையில் அப்படின்ற மாதிரி நான் கடவுள்கிட்ட கொடுத்தாச்சு. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, கடவுள் வந்து இந்த இவங்க என்ன நினைக்கிறாங்கன்ற எண்ணத்தை பார்த்துட்டு, நீங்கள் வேணால் இது சின்ன லாஜிக் தான், இது என் ஃப்ரெண்ட்ஸு க்ளோஸாக யாராவது பேசுகிறவங்க ரிலேட்டிவ்ஸ்கிட்ட தான் நான் சொல்லுவேன். மற்றவங்கள வந்து நம்ம நினைக்காம, ஓகே, மற்றவங்கள நம்ம நினைக்காம நம்மளை பற்றி மட்டும் நம்ம நினச்சி இதை மட்டும் சொல்லி பாருங்க. அவங்க நல்லா இருக்கக்கூடாது, அவங்க ஏன் இப்படி இருக்காங்க, அவங்க எப்படி இப்படி வளர்றாங்க, அப்படியெல்லாம் நம்ம நினைக்கவே கூடாது. அதை நினைச்சோன்னாலே என்ன ஆகும்னா, அந்த நினைக்கிறோம்ல, அவங்க மேலே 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 வளர்ந்துட்டே போவாங்களாம். இது உண்மை. அப்படி நினைக்காம, கடவுளே என்னை வாழக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க முன்னாடி அவங்க அழியணும்னு நான் சொல்ல மாட்டேன், அவங்க முன்னாடி என்னை வாழ வை, அவ்வளவே தான். இது வந்து நம்மளோட உரிமை, நம்ம கேட்கலாம்ல. ஸோ அதை மட்டும் செஞ்சு பாருங்க. நீங்கள் ஒர்க் அவுட் ஆகுதா இல்லையான்னு மட்டும் பாருங்க. அப்போ இங்கே என்ன வருது? கர்மா வருது. எப்படி வருது? நம்ம அடுத்தவங்கள அழிக்கணும்னு நினைக்கல, அவங்களுக்கு கெட்டது நினைக்கணும்னு நினைக்கல. ஆனால் நம்ம நம்மளை பற்றி மட்டும் திங்க் பண்ணி நம்ம கடவுள்கிட்ட நம்ம வந்து என்ன பண்ணுறோம், ரெக்வஸ்ட் பண்ணி கேட்குறோம், இது வேணும்ப்பா, இது வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம கேட்குறோம். அப்படி கேட்கும்போது என்ன ஆகுது? அது நிறைவேறுது. இதே நம்ம மாற்றி அவங்களுக்கு இப்படி நடக்கணும் அப்படி நடக்கணும், நம்மளுக்கு ஏதாவது கிடைக்க போதா? ஃபார் எக்ஸாம்பிள், உங்களோட எதிரியே இருக்காங்க, துரோகியே இருக்காங்க, அவங்க கெட்டு போகணும் இது பண்ணணும்னு சொன்னால் உங்கள் வீட்டு ஓலை கொதிக்க போதா? இல்லை உங்கள் வீட்டில் வந்து ஏதாவது அபரிமிதமாக வேற ஏதாவது வந்துட போதா நம்மளுக்கு? அது இல்லை இல்லையா? அது நம்மளுக்கு தேவையில்லாத ஒன்று. நல்லா இருக்காங்க, கெட்டு போகிறாங்க, what ever, நல்லா இருக்கும் கெட்டு போகிறோங்கிறதுலாம் அவங்கவுங்க மனநிலைமையை பொறுத்து இருக்குது. இப்போ என் வாழ்க்கையை பார்த்தா சில பேருக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கலாம். என்ன அந்த பொண்ணு வந்து வெயிலில் தெரியுது, அப்படி தெரியுது, இப்படி தெரியுதுன்னு நினைக்கிறவங்களும் இருக்கலாம். அப்பா இது பாரு, ஒரு ஒரு நாளும் இப்படியெல்லாம் வந்து வியாபாரம் பண்ணுது, இப்படி சேல் பண்ணி எல்லாம் நினைக்கலாம். பட் சந்தோஷம் எனக்குள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிறது தான். சந்தோஷத்தை வெளியில எங்கேயுமே தேடாதீங்க, சந்தோஷத்தை இங்கே தேடுங்க, இங்கே தேடுங்க, அவங்கவுங்க மனசுக்குள்ள தேடுங்க. அப்படி தானடா மினி? ஆ? நன்றி உள்ள நாய் வாலாட்டுது பாருங்க. அது அவங்களுக்கு ரொம்ப ஹாப்பியான அந்த அந்த இந்த வால் இது பண்ணுறது தான் அவங்களோட அந்த சைனு. நான் வந்து ஹாப்பியாக இருக்கேன், நீங்கள் வந்திருக்கீங்க, உங்களை எனக்கு பிடிக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு சைன் வந்து இந்த வாலாட்டுறதுல தான். நம்ம அப்படியே அவங்க கூட பேசிகிட்டே இப்படி நான் வர்றேன் மினிட்ட. வர்றப்பயே பாருங்க, அப்படி ஒரு ஹாப்பினஸ். ஓ my cash, இங்கே பாருங்க இதை, அடடா என்ன கடவுளே இது, என்னது? இங்கே பாருங்க, அப்பப்போ கடவுளையும் கொஞ்சணும். இங்கே பாருங்க, என்னது எனக்கு ஏன் இப்படி கொடுத்துருக்கீங்க? இது என் சந்தோஷம், இதை கொடுத்துருக்கீங்க. வேற எங்கெங்கேயோ போய் என்னென்னலாம் நம்ம பார்க்கறத விடையும் என்னோட சந்தோஷம் இதில் இருக்குது. அவங்கவுங்களோட மனசு சந்தோஷத்தை இதில் தேடுங்க. இங்கே பாருங்க, இப்போ சம்மர் வருது, நிறைய இது வருது. வீட்டிலலாம் என்னை இங்கே கூட்டிகிட்டு போகல, அங்கே கூட்டிகிட்டு போகல, நான் ஏன் இப்படி இருக்கேன், வீட்டுக்குள்ளே அடைஞ்சு கிடக்கிறேன், அதெல்லாம் சொல்லாதீங்க. சின்ன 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 சந்தோஷத்தை தேடிட்டு ஒரே ஒரு இது மட்டும் கடவுள்கிட்ட சொல்லிடுங்க, நான் இப்படியெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி இப்படியெல்லாம் நல்லா இருக்கேனே கடவுளே, நான் ஃபேமிலியில் எப்படி ஒரு இதாக இருக்கிறேன். நம்மளால சந்தோஷம் ஃபேமிலியில் இருக்கவங்களுக்கு வரணும். ஹாப்பினஸை வந்து நம்ம கொடுக்கணும், நம்ம அந்த இடத்துல இருக்கோன்றதை உணரணும். இப்போ என் குழந்தைங்க இருக்காங்கன்னா குழந்தைங்களுக்கு நான் சந்தோஷத்தை கொடுக்கணும். ஸோ எனக்கு யாராவது சந்தோஷம் தரணும், என்னை யாராவது இப்படி தூக்கணும், என்னைய வந்து உயர்த்தி பேசணும், அந்த இது இல்லாமல் இருந்துட்டு இதை வந்து நம்ம செஞ்சு பார்த்தோம்னாலே அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். இதெல்லாம் நான் பண்ணிகிட்ருக்கேன், அதனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். சில பேர் சொல்லுவாங்க, ஏன் இங்கே டூர் போகலாமே, அங்கே டூர் போகலாமே, ஏன் என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்க அவங்களே வந்து சொன்னாங்க அன்னைக்கு, வாழ வேண்டிய வயசில் வந்து நீங்கள்லாம் வந்து இப்படி சம்பாதிச்சுக்கிட்டு இப்படி வெயில் மழைன்னு இப்படி திரிஞ்சிட்ருக்கிறீங்க, கடைசியில் வந்து அனுபவிக்க வேண்டிய வயசில் வந்து நீங்கள் வந்து பாருங்களேன் உடம்பு முடியாமல் போய் கிடப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னாங்க. அப்போ எனக்கு நிறைய அவங்ககிட்டலாம் பேசணும் அப்படின்னு தோணுச்சு. அப்புறம் ஒரு கட்டத்தில் தோணுச்சு, பேச வேணாம், செயல்லே நம்ம காமிச்சிடலாம்னு சொல்லிட்டு நம்ம மனசுக்குள்ளே அந்த மாதிரி பேசுகிறவங்க கிட்ட சிலது, அதான் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு சந்தோஷம் இருக்கும். என்னோட சொந்த பணத்தில் என்னோட இதில் நான் ஊர் சுற்றி பார்க்கணும், அடுத்தவங்களோட பணத்தில் நான் சுற்றி பார்க்கக்கூடாது. நான் சம்பாதிச்சிருக்கணும், கரெக்டாக? நான் சம்பாதிச்சு வச்சு நான் அதுலேருந்து நான் என்னோட குறிக்கோள்லாம் அதுதான். நான் சம்பாதிச்சதுல, நாங்கிறது என்னோட ஃபேமிலி, என் ஹஸ்பண்ட், நாங்கள் சம்பாதிச்சதுலேருந்து ஊர் சுற்றி பார்க்கணும். அதுலேருந்து நம்ம வந்து சந்தோஷத்தை இது பண்ணணும். அதுக்கு போய் நான் ஊர் சுற்றி பார்க்குறேன், நான் கடன் வாங்கியோ இல்லைன்னா வந்து அவங்க போகிறாங்க இவங்க போகிறாங்கன்னு நான் போயிட்டோ அந்த மாதிரி பண்ண மாட்டேன். ஐயா அப்படியே இல்லை, ஓசியில் யாரோ நம்மளுக்கு எல்லாமே சுற்றி காமிக்கிறாங்க எல்லாம் பண்ணுறாங்கன்னு ஒரு வாய்ப்பு அமைதா, அப்போ அடுத்தவங்கள நம்ம என்ன பண்ணக்கூடாது, இது பண்ணக்கூடாது, பேசக்கூடாது அந்த மாதிரி. அப்படி பேசும்போது என்ன ஆவார் கடவுள், அப்படி பேசுகிறவங்கள வேறு இடத்துக்கு போய் நம்மளை தூக்கி நிறுத்துவார். அதுதான் என் வாழ்க்கையிலலாம் இப்போ நடந்துகிட்டே இருக்குது தங்கங்களா. நான் சரி குறிப்பிட்ட மெசேஜ் சொல்லணும்னு நான் சும்மா அந்த thank பண்ணுறதுக்காக தான் அது பண்ணேன். பட் என்ன ஏதேதோ மெசேஜஸ் போயிடுச்சு. பட் உங்கள் வாழ்க்கையில் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். வெளியில் இருக்க எந்த ஒரு நெகட்டிவிட்டியும் உள்ளுக்குள்ளே எடுத்துகிட்டே வராதிங்க. பாசிட்டிவாக மட்டும் திங்க் பண்ணி பாசிட்டிவாகவே போயிட்டே இருங்க. வாழ்க்கை நம்மளுக்கும் பாசிட்டிவாகவே அமையும். அதை பாசிட்டிவாக நெகட்டிவாக மாற்றுறதுங்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. எனி சுச்சுவேஷன் பாசிட்டிவாக மட்டுமே திங்க் பண்ணுங்கள். இதுவும் கடந்து போகும்னு சொல்லி கடவுள் உங்களுக்கு நல்லதே கொடுப்பாரு. எனக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொன்னவங்களுக்கு, எனக்கு உடம்பு சரியில்லாததுக்கு வந்து வாழ்த்துக்கள் சொன்ன எல்லாருக்குமே, அதாவது வாழ்த்துக்கள்னா ஃபார் ஸ்பீடி ரெக்கவரி சொன்னவங்க எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. இந்த அன்பு எப்போவுமே எனக்கு வேணும். Happy gardening.